வணக்கம் மக்களே, உங்கள் Nagu Land Promoters வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான இடம் தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, நம்ம நாகர்கோவில் சிட்டிக்குள்ளே நெசவாளர் காலனி, அங்கே தான் அந்த இடம் இருக்குது. இந்த இடம் மொத்தம் எத்தனை சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் முப்பது சென்ட்டு. இதில் வந்து ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு ஒரு நூற்றி எழுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதில் வந்து கவர்மெண்ட் தார் ரோடு இருக்குது. ரோடு முகப்புலேயே தான் இருக்குது நெசவாளர் காலனியில். இந்த இதுக்கு வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்காங்க. அதேமாதிரி இதில் உங்கள் முப்பத்தஞ்சு சென்டில் உங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்ஷனோ ஏதாவது பில்டிங்கு நம்ம கமர்ஷியலாக கூட கட்டிக்கிடலாம். நல்ல அருமையான பிளாட்டு இது. வந்து உங்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ தேவைன்னா நம்ம Nagu Land Promoters வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்மகிட்ட நல்ல சிறந்த இன்ஜினியர்ஸ்லாம் இருக்காங்க. உங்களுக்கு வீடு கட்டித்தரனாலும் நம்ம Nagu Land Promoters contact பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வீடு, வயல், தோப்பு, வீட்டு மனைகள் வாங்க விற்க அணுகவும் Nagu Land Promoters. நன்றி, வணக்கம்.